உங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். இன்றும் நம்ம youtube சேனலில் அப்டேட் ஆகுற இந்த சீரியல் அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மக்களே, விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல ராதிகா தற்போது கர்ப்பமாக இருக்கிறத கோபி வீட்டில் எல்லாத்துக்கிட்டையும் சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்கிறாரு. அதே நேரத்துல குழந்தை வேண்டாம் என்று ராதிகாவிடம் சொல்லியும் கேட்காததால் பெற்றெடுக்கும் முடிவுக்கு வந்துட்டாங்க. இதனால் கோபி வீட்டில் எப்படி சொல்ல எந்த தயக்கத்துடனே இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பாக்கியா வீட்டில் இருப்பவர்களுக்கு ராதிகா மீது சந்தேகம் வரும்படி தொடர்ந்து வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்காங்க. போதாதற்கு புளிப்பான விஷயங்களை தான் விரும்பி சாப்பிட்றாங்க. ஒருவர் கர்ப்பமாக இருக்கும் பொழுது எப்படி இருப்பாங்களோ அப்படியே ராதிகாவும் நடந்து கொள்வதால் பாக்கியாவுக்கு சந்தேகமே வந்துருச்சு. அந்த வகையில ராதிகாவிடம் நேரடியாகவே பாக்கியா கேட்கிறார், நீங்க பண்றதெல்லாம் பார்க்கும்போது ஒருவேளை கர்ப்பமா இருக்கீங்க போல, உண்மையை சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு ராதிகாவும் ஆமா, நான் டெஸ்ட் பண்ணி டாக்டர் கிட்டையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், நான் கர்ப்பமாகத்தான் இருக்கிறேன் என்று ராதிகா சொன்னதும் பாக்கியா அப்படியே அதிர்ச்சி ஆகிட்டாங்க. இதனை தொடர்ந்து கோபி மற்றும் ராதிகா குடும்பத்தில் இருப்பவர்களிடம் சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இதற்கு ஈஸ்வரி சந்தோஷப்பட்டு ராதிகாவை தலையில தூக்கி வச்சு ஆடத்தான் போறாங்க. பிறகு வழக்கம் போல பாக்கியா கர்ப்பமாக இருக்கும் ராதிகாவுக்கு வேலைக்காரியாக இருந்து அனைத்து பணிவிடைகளையும் செய்யத்தான் போறாங்க. கடைசியில சக்காலத்தி பிள்ளைக்கும் சேர்த்து பாக்கியா சம்பாதிக்கிறாங்க போல. இதெல்லாம் என்ன குடும்பம், பார்க்கவே கன்றாவியா இருக்கு என்று கமெண்ட் பண்ணிக்கிட்டு வாராங்க நம்ம ரசிகர்கள்லாம். ஆனாலும் அதையெல்லாம் கண்டுக்காம கோபி பேரன் பேத்தி எடுத்த வயசுல ஒரு குழந்தைக்கு அப்பாவாக போறாரு. பிறகு ஈஸ்வரி இந்த காரணத்துக்காகவே பழனிசாமிக்கும் பாக்கியாவுக்கும் கல்யாணத்தை நடத்தலாம் என முடிவு பண்ணிடலாம். ஆக மொத்தத்துல இந்த நாடகமே மட்டமான கதையாக இருக்கின்றது என்று சொல்ற அளவுக்கு இப்போ வந்துருச்சு.